ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். பெரிய கிரகங்களை பொறுத்த வரைக்கும் குருநாதர் ராசியிலேயே அமர்ந்து ராசியை புனிதப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவருடைய இருப்பாலும் அவருடைய பார்வையாலும் ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்கள் நல்லபடியாக வலுவடைந்திருக்கிறது. பத்தாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல ராகு குருவின் பார்வையில், மூன்றில் கேது. இதுதான் பெரிய கிரகங்களின் கோச்சார நிலைகள். பதிமூன்றாம் தேதி அளவில் கன்னியிலிருந்து சனியின் பார்வையிலிருந்து விடுபட்டு செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்தில் வந்து குருவின் பார்வையில் அமர்கிறார். பதினான்காம் தேதி அளவில் சுக்கிர பகவான் கேதுவை நெருங்கி கேதுவோடு வந்து அமர இருக்கிறார். பதினான்காம் தேதி அளவில் செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி அளவில் ராசிநாதன் புதன் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் உச்சமடைய இருக்கிறார் கன்னியில. மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு பதினேழாம் தேதி அளவில் சூரிய பகவான் சிம்மத்திலிருந்து ராகு கேதுக்களின் பிடியிலிருந்து விடுபட்டு நல்லபடியாக நான்காம் இடத்துல உச்சபுதனோடு சேர்ந்து அமர இருக்கிறார் கன்னியில. இதுதான் கோச்சார நிலைகள். ரிஷப ராசிக்கா மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். இயல்பாகவே ராசி புனிதமடைந்திருக்கிறது. புதன் நல்லபடியாக உச்சமடைகிறார், ராசிநாதன் உச்சமடைகிறார். புதன் என்று சொல்லி பார்க்கிற போது auditing, accounting, banking, marketing, teaching, communication, technique, தொழில்நுட்பம், அதாவது வித்யாகாரகன் புதன், சரியான புத்தி கூர்மை அப்படி அதிகரிக்கும். நீங்கள் யார் என்பதை உங்களுடைய அறிவாலேயே சாதித்து காட்டக்கூடிய அற்புதமான காலம். நல்ல ஷார்ப்பாக மூளை வேலை செய்யும். ராசிநாதன் புதனாகி வித்யாகாரகனாகி தன்னுடைய சொந்த வீட்டில் உச்சமடைகிற போது நீங்கள் யார் என்பதை உங்களுடைய சொந்த அறிவால் மற்றவர்களுக்கு புரிய வைக்க முடியும். உங்களுடைய புத்தி கூர்மையை கண்டு மற்றவர்கள் வியந்து போவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் களமாட வேண்டிய நேரம் இதுதான். பத்தாம் இடம் உச்ச புதனுடைய பார்வையில் இருக்கிறது. பத்தாம் இடத்துல சனி பகவான் அங்கே குருவின் வீட்டில் நல்லபடியாக அமர்ந்து கொண்டு வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். ஒரு வேலையில மாற்றம் வேண்டும், இதை விட ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு போகலாம், அல்லது வேற ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், அல்ல வேறு ஒரு வேலை செய்யலாம். வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், வருமானம் தரக்கூடிய இந்த அமைப்புகள்ல மாற்றங்கள் வேண்டும் என்று காத்திருந்தவர்களுக்கு இதுதான் சரியான நேரம்.
மாற்றங்கள் நிச்சயமாக நிகழ இருக்கிறது. அது நல்ல மாற்றமாக, ஒரு பதவி உயர்வுடன் கூடிய மாற்றமாக, ஒரு நல்ல வேலையாக, ஒரு நல்ல தொழிலாக, ஒரு நல்ல மாற்றமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நைன்டி நைன் பர்சன்டேஜ் இருக்கிறது. அதனால வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம் இது போன்ற வருமானம் தரக்கூடிய அமைப்புகள்ல மாற்றங்களை வேண்டி காத்திருந்தவர்களுக்கு இது சரியான காலமாக இருக்கிறது. அது போன்ற விடயங்களில், அது போன்ற அமைப்புகளில் நீங்கள் ஈடுபட்டு நீங்கள் அதற்கான லாபங்களையும் வெற்றிகளையும் ஆதாயங்களையும் பெறக்கூடிய அற்புதமான காலம். குடும்பம் என்று சொல்லி பார்க்கிற போது அப்படி ஒன்றும் தீங்காக இல்லை. இரண்டாம் இடத்திற்கு எந்த தீய தொடர்புகளும் இல்லை. இயல்பாக இருக்கிறது, நியூட்ரலாக இருக்கிறது. கெடுதலும் இல்லை, நன்மையும் இல்லை. என்ன இருந்தாலும் செவ்வாய் பகவான் குருவின் பார்வைக்குள் வருகிறார். குருவின் பார்வைக்குள் செவ்வாய் வருகிற போது பெண்கள் நிம்மதியாக இருக்க முடியும், அதுல எந்த சிக்கலும் இல்லை. சுக்கிர பகவான் என்று பார்க்கிற போது உங்களுடைய ஆடைகள், உங்களுடைய வாகனங்கள், உங்களுடைய நகை இது போன்ற அமைப்புகளை சுக்கிரன் குறிப்பிடக்கூடியவர். அவர் கேதுவை நெருங்க நெருங்க விலை உயர்ந்த பொருட்கள், ஆடைகளோ நகைகளோ அல்லது வாகனங்களோ வாங்குவது போன்ற அமைப்புகளை பதினான்காம் தேதிக்கு முன்பாக வைத்துக் கொள்ளலாம். அதன் பிறகு நீங்கள் இது போன்ற அமைப்புகளில் ஈடுபட்டால் சற்று அசுப விரயங்கள் ஆகிவிடும். அதை நீங்கள் சற்று சற்று தாராளமாக பார்த்து கொள்ள வேண்டும். என்ன இருந்தாலும் வித்யாகாரகன் புதன் உச்சமடைகிறார். ராசியிலேயே குருநாதர் அமர்ந்து ஒன்று ஐந்து ஒன்பது வலுவடைந்திருக்கிறது. பத்தாம் இடத்தில் சனி வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருந்தாலும் உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறது. இது போன்ற அமைப்புகளில் நீங்கள் எல்லா நற்பலன்களையும் அறுவடை செய்வதற்கான வாய்ப்புகள் தான் துல்லியமாக இருக்கிறது. மூளை புயல் வேகத்தில், சூறாவளி வேகத்தில் இயங்க போகிறது, ஷார்ப்பாக இயங்க போகிறது, புத்தி கூர்மை வெளிப்பட போகிறது. சனி பகவான் மந்தகதியில் இயங்கக்கூடியவர். பிசிக்கல் பாடியால அதற்கு ஈடு கொடுக்க முடியாத சூழல் ஏற்பட போகிறது. மூளை வேகமாக செயல்படுகிறது. சனி பகவான் அப்படி உங்களை பிசிக்கல் பாடி அளவில் பின்னோக்கி இழுக்க போகிறார். இந்த தர்ம சங்கடமான சூழலை நீங்க இயல்பாக கையாள வேண்டும். யோகா, தியானம், குறிப்பாக மெடிடேஷன். உங்களுக்கு எல்லா வழிகளிலும் நீங்கள் எந்த மதமாகவும் இருக்கலாம். ஒரு பத்து நிமிடம் கண்களை மூடி உங்களுடைய மூச்சை கவனித்து முதுகு தண்டை நேராக வைத்து அமர்வது உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வரும். தாறுமாறாக வண்டி ஓடிக்கொண்டிருக்கிறது. முதலில் என்ன செய்ய வேண்டும்? நிறுத்த வேண்டும். இதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். மூளை புத்தி, அதாவது வித்யாகாரகன் புயல் வேகத்தில் செயல்பட போகிறார். துல்லியமாக ஷார்ப்பாக மூளை வேலை செய்ய போகிறது. பத்தாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து உங்களுடைய பிசிக்கல் பாடி அளவில் உங்களை அப்படியே டவுன் பண்ணுகிறார். இது போன்ற அமை உச்ச குரு உச்ச சுக்கிரனின் பார்வையில் இருக்கிறார். அப்படி ஒன்றும் கைமீறி போகாது. குருவின் வீட்டில் வக்ரகதியில் உச்ச புதனின் பார்வையில் இருக்கிறார். எதுவும் கைமீறி போக போவதில்லை. நிச்சயமாக நீங்க சற்று உங்களை ஆசுவாசப்படுத்தி கொண்டால் ஒரு தியானம், யோகா இது போன்ற அமைப்புகளில் உங்களை நீங்கள் ஒரு கிளாரிட்டி, பேலன்ஸ் இது போன்ற அமைப்புகளுக்கு உங்களை சமநிலைப்படுத்தி கொண்டால் இந்த தர்ம சங்கடமான சூழ்நிலையிலிருந்து நீங்கள் இயல்பாக விடுபட முடியும். உங்கள் புத்தியின் வேகத்துக்கு பிசிக்கல் பாடியால செயல்படக்கூடிய காலத்தை, அந்த ஆற்றலை, புத்தி சக்தி இரண்டுமே ஒருங்கிணைந்து செல்லக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். இதுதான் இந்த சூட்சமம். சரியாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒன்று ஐந்து ஒன்பது எப்போது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இயல்பாக வலுவடைந்திருக்கிறதோ அந்த மனிதனுக்கு தான் எடுக்கிற எல்லா முயற்சிகளும் இயல்பாகவே நன்மைகளை கொண்டு வந்து தரும். ராசியிலே குருநாதன் குருநாதர் அமர்ந்து உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், மரியாதை எல்லாவற்றையுமே இயல்பாக உங்களுக்கு அதிகரித்து தந்து கொண்டிருக்கிறார். குரு இருக்க குரு பார்க்க கோடி நன்மை ஆயிட்டே. ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், ஐந்தாம் இடம், ராசி எல்லாமே குருவின் இருப்பாலும் குருவின் தொடர்பாலும் அற்புதமாக புனிதமாக இருக்கிறது. ராசிநாதன் புதன் பகவான் நல்லபடியாக தன்னுடைய சொந்த வீட்டில் உச்சமடைகிறார். சனி வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருந்தாலும் பத்தாம் இடத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் நேரடியாக உச்ச புதனின் பார்வையில் குருவின் வீட்டில் வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். எதுவுமே கைமீறி போக போக போவதில்லை. எல்லாமே இந்த நிமிடம் வரையில் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கிறது இருக்கிறது இருக்கிறது. நீங்கள் இன்னும் சற்று கூடுதல் விழிப்புணர்வோடு, சற்று பேலன்ஸ், சற்று கிளாரிட்டி இது போன்ற அமைப்புகளை பார்த்து கொள்ள வேண்டும். யோகா, தியானம் உங்களுக்கு எல்லா வகையிலும் வகையிலும் அது சப்போர்ட் பண்ணுவதாக இருக்கும். உங்களுக்கு அது உறுதுணையாக நிற்கும். புத்தி புயல் வேகத்தில் இயங்க இருக்கிறது. மாணவர்களுக்கு அற்புதமான பொற்காலம், அற்புதமான பொற்காலம். புதனுடைய துறையில யூ அதாவது யூடியூப், இணையதளம், பத்திரிகை துறை, பேச்சு, மார்க்கெட்டிங், சொல்லிக் கொடுத்தல், வங்கி தொழில், மீடியா, இது போன்ற அமைப்பு, செல்போன், இது போன்ற அமைப்புகளில் ஈடுபட்டு புதனுடைய துறையில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அற்புதமான பொற்காலம். மாணவர்கள் இரட்டிப்பு மடங்கு நன்மை என்ன, பத்து பன்னிரண்டு மடங்கு நன்மைகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு இது அற்புதமான பொற்காலம். குடும்ப பெண்களுக்கு பதினான்காம் தேதி வரையில உங்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் வாங்க முடியும். விலை உயர்ந்த பொருட்கள், கார் வாங்குவது, நகை வாங்குவது, அழகான விலை உயர்ந்த ஆடைகள் வாங்குவது, இது போன்ற அமைப்புகள் என்றால் பதினான்காம் தேதிக்கு பிறகு வாங்காமல் இருப்பது நல்லது. அது சற்று அசுப விரயமாக ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். மற்றபடி குடும்பத்துல எந்த சிக்கலும் வரப்போவதில்லை. ஒற்றுமை அதிகரிக்கும், குடும்பத்துல நிம்மதி இருக்கும், குடும்ப பெண்கள் நிம்மதியாக வாழ முடியும். கெடுதலும் இல்லை, நன்மையும் இல்லை, அப்படியே ஆவரேஜாக நியூட்ரலாக இருக்கிறது. அது குறித்து எந்த சந்தேகமும் இல்லை. ஆண்களுக்கு வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம், வருமானம் தரக்கூடிய அமைப்புகள்ல சற்று மாற்றங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கும். அது குறித்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதே நேரத்துல வயதான பெரியவர்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். வயசு காலத்துல இருக்கக்கூடிய உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆண்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொண்டிருக்க பார்க்க வேண்டும். வேலை, உத்தியோகம், தொழில் என்று ஓடிக்கொண்டே இருந்து உங்களுடைய உணவு, உறக்கம் இது போன்ற அமைப்புகளில் கவனத்தை நீங்கள் இழந்துவிடக் கூடாது. சரியாக உறங்க வேண்டும், சரியாக உணவு உட்கொள்ள வேண்டும், சரியான விகிதத்தில் உடற்பயிற்சிகள் செய்ய வேண்டும். மெடிடேஷன் உங்களுக்கு எல்லா வகையிலும் நல்ல பலன்களை கொண்டு வந்து தரும். எல்லா ராசிக்காரர்களுக்கும் தெளிவாக, துல்லியமாக, எளிமையான, நீங்கள் இருந்த இடத்திலேயே நல்லபடியாக வளரக்கூடிய வாய்ப்புகள் தரக்கூடிய எளிமையான பரிகாரங்களை தெளிவாக பேசியிருக்கிறேன். பார்க்காதவர்கள் சென்று பார்த்து பயன்பெறுங்கள். Yogi Mathan Astro Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.